அண்மை செய்தி. erode மாவட்டம் பவானியில் கடத்தப்பட்ட 1.5 வயது பெண் குழந்தை நாமக்கல்லில் மீட்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். erode மாவட்டம் பவானியில் கடத்தப்பட்ட 1.5 வயது பெண் குழந்தை நாமக்கல்லில் மீட்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த 16ஆம் தேதி ஆந்திராவைச் சேர்ந்த வெங்கடேஷ் கீர்த்தனா தம்பதியின் 1.5 வயது பெண் குழந்தை வந்தனா கடத்தப்பட்ட நிலையில் நாமக்கல்லில் குழந்தை மீட்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் கோவிந்தராஜ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் கோவிந்தராஜ், erode மாவட்டம் பவானியில் கடத்தப்பட்ட குழந்தை தற்பொழுது நாமக்கல்லில் மீட்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
சிகாமணி, ஆந்திராவை சேர்ந்த வெங்கடேசன் கீர்த்தனா தம்பதி வந்து 5 மற்றும் 1.5 வயது வந்தனா குழந்தையிடம் பார்த்தோம்னா erode மாவட்டம் பவானி பகுதியில், அதாவது சேலம் கொச்சின் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பாலத்தின் கீழே வச்சு துடுப்பம் தொழில் செய்து வரும் தொழில் செய்து வராங்க. இந்த நிலையில பார்த்தோம்னா கடந்த மாதம், அதாவது 16ஆம் தேதி இரு குழந்தைகளுடன் கொசு வலையில் உறங்கி கொண்ட நிலையில அதிகாலை எழுந்து பார்த்தபோது கொசு வலையை கிழிக்கப்பட்டு பெண் குழந்தை வந்தனாவை கடத்தப்பட்டு தெரிய வந்தது. இது குறித்து சித்தோடு காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்ட நபர்கள், அதாவது அவர்கள் பெற்றோர் மற்றும் அங்கு அப்பகுதியில் தங்கியிருந்த உறவினர்கள் ஆகியோரிடம் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டு வந்த நிலையில குழந்தையை கண்டெடுப்பது மிகப்பெரிய ஒரு சிரமம் ஏற்பட்டது. இந்த நிலையில பார்த்தோம்னா அதனை தொடர்ந்து 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அப்பகுதியில் உள்ள 120 CCTV கேமராக்கள் ஆய்வு செய்தனர். அப்போது பார்த்தோம்னா வழியாக வந்த வாகனம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டது. அதே சமயத்துல அப்பகுதியில் ஏற்கனவே குழந்தை கடத்தல் ஈடுபட்ட நபர்களிடம் தொடர்ந்து விசாரணை ஈடுபட்டு வந்த நிலையில இன்று அந்த குழந்தை பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டத்தை அந்த குழந்தையை மீட்டதாக கூறப்படுகிறது. அங்கிருந்து மீட்டப்பட்ட அந்த குழந்தை வந்து தற்போது வந்து சித்தோடு காவல் நிலையத்தில் அவர்கள் பெற்றோர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார். அந்த அதாவது அந்த குழந்தையை கடத்த நபர்கள் வந்து 2 நபர்கள் என கூறப்படுகிறது. அந்த 2 நபர்கள் வந்து erode மாவட்டம் கொடுமுடி பகுதியை சேர்ந்தவர்கள் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில பார்த்தோம்னா கொடுமுடி பகுதியில வந்து போலீசார் வந்து தற்போது வந்து அந்த சம்பந்தப்பட்ட கடத்தல் ஈடுபட்ட 2 நபர்களை தற்போது போலீசார் தேடி வருகின்றனர். இதுல பார்த்தோம்னா ஒரு நபர்களை பிடிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அவருடன் தொடர்ந்து விசாரணை ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது பார்த்தோம்னா சித்தோடு காவல் நிலையத்தில் அவர்கள் பெற்றோர்களிடம் குழந்தையை ஒப்படைக்கப்பட்டது. பெற்றோர்கள் தற்போது மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சிகாமணி,
கடத்தப்பட்ட குழந்தை மீட்கப்பட்டது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கோவிந்த்.